இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில் 23 நாட்களாக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு முதியவரை காண அவருடைய குடும்பத்தினர் யாருமே வராத நிலைமையில் ஒரு புறா மட்டும் தினமும் வந்து அந்த முதியவர் சிகிச்சையிலிருந்த ஜன்னலின் வெளிப்புறத்தில் அமர்ந்திருந்ததாம். தொடர்ந்து ஓரிரு நாட்கள் இதை கவனித்த நர்ஸ் பெண்மணி புறா வந்த நேரம் ஜன்னலை கொஞ்சம் திறந்து விட்டாராம். அதற்கெனவே காத்திருந்ததைப் போல உடனே அந்த புறா உள்ளே வந்து இந்த முதியவரின் மேல் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பிறகு பறந்து போய்விட்டதாம். அதன் பிறகும் கூட தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் அந்த புறா வந்து ஜன்னலோரம் அமர்வதும் நர்சுகள் ஜன்னலை திறந்து விடுவதும் சில நிமிடங்கள் அந்த முதியவரின் மேல் இருந்துவிட்டு புறா பறந்து செல்வதும் வழக்கமாக இருந்ததாம். இந்த விசித்திரமான நடைமுறையை கேள்விப்பட்ட தலைமை மருத்துவர் அந்த முதியவரின் பின்புலத்தை அறிந்து வருமாறு மருத்துவமனை ஊழியர் ஒருவரிடம் சொல்லியிருக்கிறார். அந்த ஊழியரும் இந்த முதியவர் தங்கியிருந்த முகவரிக்கு சென்று விசாரித்த போதுதான் ஒரு உண்மை தெரிய வந்தது. குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இல்லாமல் தனிமையில் வாழ்ந்து வந்த அந்த முதியவர் தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் அங்கு சுற்றித் திரியக்கூடிய புறா கூட்டத்திற்கு உணவும் தண்ணீரும் வைத்து வந்தாராம். அந்த கூட்டத்து புறாக்களில் ஒன்றுதான் தன்னுடைய எஜமானனை தேடி தினமும் மருத்துவமனைக்கே வந்து சென்றுள்ளது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, அவரவர் செய்த செயல்களின் பலனை, அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அந்த பலனை அனுபவிக்காமல் யாருமே இந்த பூமியை விட்டு போய்விட முடியாது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.